அம்மா.
அம்மா அடிக்கிறவா? அம்மா இப்போ சில நேரங்களில் அம்மா தான் நான் கூடுதலாக கொஞ்சம் லிதியாவோட மினக்கிறது, சாப்பாடு எல்லாம் தீத்துறது.
வீட்டுட்டும்.
பீட்ரூட்டும் ஸோ இல்லை தான் சாப்பிடுங்க நல்லா. சும்மா சொல்கிறேன். பீட்ரூட்டு சாப்பிடும், அங்கே ரெண்டு சாப்பிடு. அம்மா தைச்சி தருவா பிள்ளைக்கு? அம்மா தைச்சி தருவா?
இல்லை.
தகப்பன் புத்தியா கேட்கணும், சரியோ? தகப்பன் புத்தியா. ம் பார்த்தீங்களோ? ஓ, இதான் இப்போ உங்களுக்கு தச்சு காட்டிக்கிறோம் அந்த டாப்பும் கால். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். நீங்கள்
டிடியா.
இப்போ எங்கே நிற்கிறீங்கள்?
நான் காலையில் நேசில் போய் டான்ஸ் பண்ணினேன்.
இப்போ எங்கே போயிட்டு வந்து நிற்கிறீர்கள்?
டான்ஸ் பண்ண.
டான்ஸ் பழகிட்டு வந்து இப்போ எங்கே நிற்கிற பிள்ளை? கடையில் என்ன? கடையில் வந்து இப்போ என்ன செய்கிறீர்கள்? என்ன சாப்பிட்டது பிள்ளை? ஆ, மாம்பழம் சாப்பிட்டு இப்போ கடையில் வந்து நிற்கிறோம் என்ன?
மாம்பழ.
ஓகே, பார்த்தீங்கன்னா ரெண்டு என்ன கிழமை? அதில் இருக்கிற குழம்பு, அது இருக்கிற குழம்பு அப்போ வந்து இதில் எழுதுறதா? ஆ, என்ன இன்றைக்கு என்ன கிழமை? இன்றைக்கு இல்லை, இன்றைக்கு புதன்கிழமை என்ன?
திங்கட்கிழமை.
நேற்றெல்லாம் நல்ல மழை என்ன? நேற்றெல்லாம் சரியான மழை இங்கே. முந்த நாளும் சரியான மழை, நல்ல இருட்டாகவும் நல்ல மழையாக இருந்தது. இன்றைக்கு காலையில் என்ன ஒரு 9 மணியிலேருந்து இங்கே பருத்துறையில் நல்ல வெயில் அடிக்குது. நல்ல வெயில் அடிச்சு அப்போ இன்றைக்கு லிதியா குட்டிக்கும் நான் முழுகாவாதாச்சா என்ன லிதியா? வெயில் அடித்த வழி தான் முழுகாவாத பிள்ளைக்கு. அப்புறம் நாங்கள் முழு எடுத்து போட்டு தான் இருக்கணுமே. ம் ஓ, அப்போ என்ன நாள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கடையில் நிற்கிறோம். லிதியா குட்டிக்கு இப்போ காலையிலேயும் பின்னேரத்துலேயும் வந்து இப்போ லீவு தானே, இந்த லீவு நாட்களில் வந்து டான்ஸ் பழக்கணும் என்ன? ஏன் டான்ஸ் பழக்கணும்? கலை விழான்றது ஒன்று நடக்க போகுது. அப்போ அதுக்கு வந்து 3 4, ஓ நாளைக்கும் பழக்கணும்.
நாளைக்கும் டான்ஸ் பண்ண.
3 4 வயசு பிள்ளைகள் எல்லாம் டான்ஸ் பழகிறது என்ன? 5 வயசு பிள்ளைகளுக்கும் பழக்கணும் என்ன? லிதியாக்களுக்கு என்ன பழக்கணும்?
சந்தோஷமா.
ம் சரி, சந்தோஷம் பாட்டை பழகினது. சரி, அப்போ நாங்கள் இன்றைய நாள் ஒரு கடவுள் வசனம் ஒன்று சொல்லுவோம் என்ன? அப்போ ராத்திரி ஒரு வசனம் ஒன்று சொல்லியிருந்தேன் என்ன? ஓ, ஒரு நீதிமொழிகள், கர்த்தருக்கு பயப்படுதல் இல்லை, அது இல்லை.
கத்தரி பைபிள்.
நீதிமொழிகள் முதலாம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் ஒரு வசனம் ஒன்று சொன்னேன்.
பேகுல.
உன் ஓ ஃபேன் போடுவோம் இப்போ நான் கதவை சாத்தியிருக்கല്ലോ. ம் உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின்
தாப்ப. பத்திய. தை கத்தகோலா.
போதகத்தை தள்ளாதே.
தள்ளாடை.
அது வந்து நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இருக்கு. என்ன? உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. இப்போ பிள்ளைகளையும் வந்து நாங்கள் வந்து கர்த்தருக்குள்ளாக வளர்க்கணும். என்ன இல்லையா? கத்தக்கூடாது என்ன? சத்தம் போடக்கூடாது.
உங்க
அமைதியாக பொறுமையோட பிள்ளைகளையும் பிதாக்களையும் பொறுங்க வாங்க, கோபப்படுத்தாமல் கடவுளுடைய சிக்ஷையினாலேயும் அது அன்பினாலும் வந்து பிள்ளைகளை நாங்கள் வளர்த்தி கொள்ளணும்.
ஏது
என்ன சில நேரங்களில் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் விளக்கங்களை விளங்காட்டியும் சில நேரங்களில் மதியம் வந்து பிரம்பா கட்டுமட்டு சொல்லியிருக்குது. என்ன என்ன லிதியா?
ஏது
லிதியாக்கு அப்பா அடிக்கிறதோ?
இல்லை.
அடிக்கிறீங்களா? என்ன யார் அடிக்கிறாப்பா?
அம்மா.
அம்மா அடிக்கிறவா? அம்மா அப்போ சில நேரங்களில் அம்மா தான் நான் கூடுதலாக கொஞ்சம் லிதியாவோட மினக்கிறது, சாப்பாடெல்லாம் தீத்துறது. அப்போ அப்படியா நேரங்களில் சில நேரங்களில் லிதியா கொஞ்சம் சாப்பாடை கொஞ்சம் பஞ்சு போடுவேன். என்ன அப்படியா நேரங்களில் லைட்டாக ஒரு சொற்புல. சரி, அப்போ பிள்ளைண்டைக்கு என்ன சாப்பிட்ட நீங்கள் சொல்லுங்க. அப்போ எல்லாம் கேட்கணும்.
மாம்பழம்.
மாம்பழம் சாப்பிட்டது. மதியம் என்ன சாப்பிடுவீங்க? அம்மா என்ன சாப்பாடு அந்த பாப்பிள்ள?
சோறு.
சோறும் மீனும் தந்தவா என்ன?
மீன்.
அப்போல்லாம் மதியம் இன்றைக்கு சோறு மீன் எல்லாம் சாப்பிட்டாச்சு. மதியம் உருளைக்கிழங்கும் சாப்பிடுது.
உருளைக்கிழங்கு.
அப்புறம் என்ன நல்ல சத்தான சாப்பாடு தான். என்ன உருளைக்கிழங்கு கரெக்டும் சாப்பிடு.
கலட்டும்.
பூரா என்ன சீஸ் கட்டி என்ன சொல்லிடணும் எல்லாருமே. என்ன லிதியா குட்டியை பார்த்து பீட்ரூட்டும் ஸோ இல்லை தான் சாப்பிடுவீங்களா?
பீட்ரூட்டும்.
இல்லை சும்மா சொல்கிறேன். பீட்ரூட்டு சாப்பிட அங்கே கரெக்டு சாப்பிட அப்படியெல்லாம் சாப்பிட பழகணும் என்ன? அப்படி யார் சாப்பிட்றது?
அப்பாவும் அம்மா.
அப்போ தான் சாப்பிட்றேன் நான் கரெக்ட் சாப்பிடுவோம்.
நானும் சாப்பிடலாம், இதையும் சாப்பிடலாம்.
தெரியாமல் அப்படி சாப்பிடணும் என்ன? பீட்ரூட்டு சாப்பிட்டா தானே நல்லம்மா. கரெக்டு வேக்குதோ கடைக்கு நாங்கள் கதவு சாத்திக்கும் தானே அப்போ வேர்க்கும் பிள்ளை.
வேக்கணும்.
இந்த முழியினுடைய தலையில் அப்படி விரிஞ்சு வலிக்குது இல்லையா குட்டிக்கு என்ன?
வேக்குது சத்திய போட்டு.
ஓ வேக்கும் தான்.
வேனை போட்டு.
ஃபேனை போட்டேன். இல்லை ஓகே சரியா. இப்போ லிதியா குட்டிக்கு வந்து வேர்க்குது நம்மங்களோட கடைக்குள்ளே நிற்க. அன்றைக்கு அவ்வளோ வெயில் இருக்குது என்ன? இதான் நம்முடைய நாட்டில் உள்ள கிளைமேட் வந்து இப்போ வெளிநாட்டை போல இல்லை. இங்கே வந்து மழை நேரங்கள்லாம் லைட்டாக நல்லா தொடர்ந்து மழை பெய்தால் தான் அந்த குளிர்மையான கிளைமேட்டாக இருக்கும். வெயில் ஆனால் ஒரு பக்கத்தால் அங்கே இருட்டாக இருக்குது. ஆனால் இங்கால நல்ல வெயில் அடிச்சு இப்போ கடைக்குள்ளே நிற்கும் பொழுது வெக்கையில் லிதியாகவே இருக்குது என்ன?
தலைமை எடுத்து அப்பாவுக்கு வைக்கிற.
அப்பாவுக்கு மேற்கு தானே. ஒரு அப்பா அம்மா வந்து பழகிட்டு அப்பாவுக்கு பிள்ளைக்கு இப்போ வெக்கைக்கு வர்ற குறைவு தானே என்ன? அப்போ அப்பாவுக்கு கடைக்குள்ள வெக்கைக்குள்ள இருந்து பழகிட்டு இந்த மண்டை அடியில் மண்டையில் முடியே கீழே விழும் வெக்கை தாங்காமல்.
என்ன?
இது கைக்கிலோட்டம் கணக்கு பார்க்குறேன். ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பஞ்சாபி ஒன்று, அகலக்கால் உள்ள பஞ்சாபி.
யாருக்கு?
இது ஒரு அக்கா தைக்க தந்தவா என்ன? அது வந்து அகலக்கால் வச்சு தைக்கணும். இப்போ லேடிஸ் வேலையிலும் செய்கிறபடியாக நாங்கள் இந்த மழை நேரங்களிலே நாங்கள் நார்மலாக வேலை செய்து கொண்டு இருக்கிறோம் என்ன? இப்போ கூடுதலாக ரெடிமேட் இந்த படியல் உடுப்புகள் எல்லாம் வந்து ரெடிமேட்டில் வருது. ரெடிமேட்டாக வர்றபடியாக கொஞ்சம் ஆக்கள் இப்போ தைச்சி போடுற குறைவு. ஆனால் தைக்கிற உடுப்பு வந்து கூடுதலாக அந்த உத்தியோ வேலை செய்கிற ஆக்கள் எல்லாம் போடுவீங்க என்ன? அவங்களுக்கு தான் தைக்கிற உடுப்புகள் செட் ஆகும். ரெடிமேட் ட்ரௌசர்கள் அதெல்லாம் வந்து நிறைய வருது இப்போ மலிவா.
இந்த பையனுங்க பெரிய பெரிய தனியே.
யாரு இது ஒரு பியாமா கால்.
எனக்கு
வித்யாவுக்கு ஒரு சட்டை தைக்கணுமே என்ன? தைப்பாம சட்டை வித்யாவுக்கு சட்டையில் தைக்கலாம். இங்கே துணிகள் இருக்குது. நாங்கள் வழியால் கோயிலில் அங்கே இங்கே எனக்கு போய் எடுத்துகிட்டு வாரதான துணிகள் இருக்குது. என்ன நீங்கள் அம்மா கொண்டு தைக்கணும், சட்டை தைச்சி போடணும்.
அங்க போ.
அம்மா தைச்சி தருவா பிள்ளைக்கு?
ஆ
அம்மா தைச்சி தருவாவோ?
இல்ல
அப்பா யார் தைச்சி தர?
அப்பா
அப்பா தான் தைச்சி தரணும். ம்
எனக்கு நச்சுது.
தைப்பம்மா. லிதியாவுக்கு நாங்கள் கிறிஸ்துமஸுக்கு தைப்போம் உடுப்பு.
இப்பது
ஏசப்பா என்ன பிறந்த நாளுக்கு, ஏசப்பா என்ன பிறந்த நாளுக்கு வீட்டை லிதியா டான்ஸ் பழகுதோ? டான்ஸ் எல்லாம் செய்யுமேண்ணா. ம் இந்த கால் பாருங்க, இதை நான் பிடிச்சி போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஒரு மாடல்.
பாய்.
பாய் இப்போ இல்லை, நாங்கள் முடிக்க இல்லை தானே வீடியோ, இப்போ தான் நாங்கள் எடுக்கிறோம். சொல்லுங்கள் உங்களோட வீடியோ இப்போ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே பாருங்க இப்போ.
அங்க வேலை மேலே மேலே வேலை.
ஓகே ஓ ஏ ம் பாருங்க, இது வந்து கால் இப்போ வந்து லைட்டாக பிடிச்ச மாதிரி தைச்சிருக்க. ஒரு அகலக்கால் ஒரு சைட்.
எனக்கு நச்சுதான்.
பிள்ளைக்கு தைப்போமோ? இது ஒரு அக்கா அந்த தைக்க தந்துவா, இது நாங்கள் தைச்சி கொடுத்துட்டு பிள்ளைக்கு தைப்போம். என்ன இது ஏன் போடுமோ? பஞ்சாபி பஞ்சாபி போடுமோ? இதுயாக நாங்கள் ஒரு மாடலாக உடுப்பு தைக்கணுமே ஒரே மாதிரி. என்ன என்ன இதுயா வடிவாக இருக்குமோ மாடலாக தைச்சா போடுமா பிள்ளை? ஆ ரைட். அப்பா அன்றைக்கு பிள்ளைக்கு தைச்சி தரலாமா? விழுந்து போடுவா. அப்போ லிதியாக அன்றைக்கு அப்பா தைச்சி தருவேன் சரியோ? இது அக்கா, பெரிய அக்காக்கள். ஆ இது இதோ இது அக்காக்கள், பெரிய அக்கா.
எனக்கு இது
இப்படி பிரட்ட கூட மாக்கள் பார்க்குறோம் இப்படி வச்சு.
இந்த வேலை உடித்தின்னு உடித்தின்னு வராங்க.
சார் ம் ஓ லாமா சார், அது உழுவுற. அது நிலத்துல எல்லாம் உழுதா தான் நெல் விதைக்கலாம். அப்படி எல்லாம் நிலக்களை நேசக்கத்தரே என்னை நீரப்பும் ஊற்று தண்ணீரே எந்த தேவ ஆவியே. இதுக்கு பிடிக்குமோ? ஏசப்பா பிடிக்குமோ? என்ன சொல்றிய? நேசக்கத்தரேன்றிய.
என்ன இல்லை அடுக்கிறீர்கள்? கவனம் கீழே விழுத்தக்கூடாம. ஹைக்ரோட்டர் கணக்கு பார்க்குறேன். ஒரு அம்மா எங்களை கொண்டு வந்து தந்தவ ஹைக்ரோட்டர் என்ன கணக்கு பார்க்குறேன். அப்போ போடலான்னு கணக்கு பார்ப்பேன் சில நேரங்களில். இது அம்மா கொண்டு வந்து தந்தவா.
மாமா
அன்றைக்கி வந்தா அவங்களோட லிதியா குடியோட ஒரு அம்மா ஒரு ஆள்.
அப்பா அம்மா
ஓ அப்பப்பா அம்மா ஒரு அம்மம்மா. ரைட், அந்த அம்மம்மா தான்.
பாட்டு
ரைட், கால் டப்புன்னு தைச்சு முடிய போகுது பாருங்கோ.
எனக்கா
ஆ
எனக்கா
அது
எங்க எங்க காசு
இங்கே இருக்கு, காசு எல்லாம் இருக்கு.
ஏன வாழையில வச்சாங்க.
நிதியா குண்டியல் தான் நான் அப்போ வீட்டை காசு சேர்க்குறதுக்கு எங்கே உண்டியல்?
அந்த மேல வச்சதே அந்த உண்டியால மேல வச்சது.
உங்களுக்கு காசு எல்லாம் சேர்க்கல. அப்போ நான் மேலே வச்சு விட்டேன். கிறிஸ்துமஸுக்கு காசு சேர்க்குறதுக்கு நான் மேலே வச்சுட்டேன். இப்போ மழை காலங்களில் நீ முடியத்தான் நாங்கள் அந்த சமையல் வீடியோலாம் எடுக்கலாம்.
அதுல போட்டுட்டேன், அதுல போட்டுட்டேன்.
அப்படியும் நீங்கள் மழையெல்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க 24ஆம் தேதியெல்லாம் மழை தானாம். அது வரைக்கும் நாங்கள் இப்போ இப்படியே தானே ஓட்டத்தை ஓடணும் என்னம்மா? கவனம் கை கொள்கிறோம். ரைட், இது பிள்ளைக்கு தைக்கல். இது ஏன் அப்பா அப்புறம் தைப்பேன், இப்போ தைக்கணுமா? ரைட், இது வந்து ஒரு பியாமா கால் பாரு அப்படி
எனக்கு
புறமா. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் போடணும் மேலே. நான் லாஸ்டிக் அங்கே லாஸ்டிக் லாஸ்டிக் பிளாஸ்டிக் போடணும். பிளாஸ்டிக் போட்டால் தான் நிற்கும் விழாமல். டாக்டர் போடலாம். ஸோ என்ன டாக்டர்? ஆ
இது பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன்.
ஆ உடுப்பு டாக்டரோ?
காலையில் நான்
முதல் லிதியா செய்கிற டாக்டர் வேலை எல்லாத்தையும் வந்து
இதான் அழுதல் வேணும்.
அலஸ் பண்ணமெல்லாம் லிதியாவுக்கு லிதியா கூடிய நேசிக்கிற உறவுகள்லாம் கொண்டு வந்து தருவினோம்.
ஏ
அந்த அலஸ் பண்ண தான் இது.
எல்லாம் எனக்கு கிளிப்பு
கிளிப்பு, புழு வேண்டு எல்லாம் மூல்
பூல் தங்க பூல்
மூலெல்லாம் மூட்டை இருக்கு.
ஏன் எனக்கு தலையில
சரி இல்லையோ? தருவன் தானே லிதியா தரா தானே. லிதியா எல்லாம் கலர் கலராக போடும் முழு வேண்டெல்லாம்.
அப்ப
ரைட், இது லாஸ்டிக் போட்டாச்சு. இப்போ பாருங்க பியாமா அப்படி கண்டு மூல் வீட்டு அம்மா வச்சிருக்கா, பிள்ளைக்கு தருவா, பிள்ளைக்கு போட்டு விடுவா.
எங்க பூல்
சரியோ? இப்போ லாஸ்டிக் போட்டாச்சு, இது பியாமா தச்சாச்சு.
எங்க பூல் பூத்தையோ
பாருங்க, இதுதான் மேல் சட்டை, டாப்.
எனக்கு எனக்கு
இது டாப். இதில் வந்து நாங்கள் மேலே டாப் தைக்க போகிறோம்.
எனக்கு
நிதி ஆக்கோ இன்னும் லிதியா இப்போ கேட்க இந்த உடுப்பு தானே கொண்டா என்ன பாருங்க கதையை.
எனக்கு எனக்கெல்லாம் வேணும்.
லிதியாக்கு உடுப்பு நாங்கள் எடுப்போம் தானே, ரெடிமேடாக எடுப்போம். என்ன கிறிஸ்மஸுக்கு எடுக்கணும், இதுக்கு எடுக்கணும், வருஷத்துக்கெல்லாம் எடுப்போம் தானே பிள்ளை.
வேணும்.
இப்போ நாங்கள் நார்மலாக தைப்போம்.
எனக்கு
இப்படி செய்யக்கூடாது. வீடியோ எடுக்க என்ன பழக்கம் இது? பழக்கங்கள் பழகக்கூடாது. தகப்பன் புத்தியா கேட்கணும் சொல்லிருங்க.
எல்லாத்தையும் நான் அழிச்சிட்டு
தகப்பன் புத்தியா கேட்கணும் சரியோ? தகப்பன் புத்தியா கேளன்னு சொல்லி இருக்குது.
வீட்டை விட்டுது வீட்டை விட்டுது.
ஆ வீட்டை விடக்கூடாது. நான் வீடியோ எடுத்துட்டு இப்போ தைச்சிட்டு தான் போவோம். விடுங்க.
தைக்க வேணும்.
என்ன சட்டையில் மாம்பழம் ரெட்டிட்டீங்களோ? வீட்டை இப்போ என்ன வீட்டை நிதியா இப்போ வீட்டை போனால் என்ன செய்வீர்கள்?
நான் சொல்லுங்க.
நித்திர ஒழிக்கிறோம். வீட்டை போய் நித்திர விடுறான் வேலை. அப்போ என்ன செய்யறான்? இதில் என்ன கொஞ்சம் அப்பாவோட காய்ச்சி கொண்டு இருக்கும்.
கலைக்க போல போகல
வீட்டை போய் நித்திர விடுறான் மேலே. வீட்டை போனால் விளையாடினாலும் பரவாயில்ல கொஞ்சம் என்ன இல்லை.
விளையாடக்கூடா அதெல்லாம் மூத்த பழக்கம்.
விளையாடுறோன்னா இல்லை. டீச்சர் சொல்லுவா, பின்னேரத்தில் காலையில் படிக்கணும், மாலையில் விளையாடணும், மத்தியானத்தில் ஒரு நேரம் கொஞ்சம் நித்திர விடலாம்.
இதில் கொல்லக்கூடா,
நித்திர விளையாடினா தான் பிள்ளைக்கு நல்ல.
இதில் கொல்லக்கூடாது. அதெல்லாம் மூத்த பழக்கமா டீச்சர் சொன்னாங்க.
ஓ, நித்திர கொள்ளாமல் இருக்கிறது நல்லது தான்.
பாத்து தண்ணி
பாட்டுகள் துறந்து துறம் சாத்தும் சாத்துங்க சாத்துங்க.
இப்ப கேட்கல. அப்ப பாத்து பார்த்து சொல்லுங்களா?
அவள் பாட்டு போட சொன்னால் நாங்கள் பாட்டு போட்டோம், நாங்கள் நிப்பாட்டிடலாம். நாங்கள் எங்களுக்கு வீடியோ எடுக்க கதவை சாத்தி போட்டு எடுக்கிறோம்.
ஓகே பாருங்க, கழுத்து இப்படி ஒரு கழுத்து. இந்த கழுத்து தான் அடிக்க போகிறோம் நான். சட்டை நூக்கட்டையெல்லாம் நாங்கள் அடுக்குங்கோ. அப்போ தைச்சா நூக்கட்டையெல்லாம் அப்படியே இருக்குது. பிள்ளை வந்து அடுக்கி வச்சுட்டு போகணும், நூலை குலைக்கக்கூடாது. என்ன என்னம்மா கொண்டு அடுக்கி வைங்க அம்மா எல்லாத்தையும்.
அழுக்குற ஏண்டுல வச்ச நீங்க ஏண்டுல வச்ச.
ஆ இது ஒவ்வொரு கலர் கலராக தச்சு போட்டு இதை வைக்கிறது. பிறகு நாங்கள் பின்னரும் கடை கூட்டேக்க வைப்போம் அங்கே.
1
சரியோ?
3 4 5 2 3 4 5 6 7 8 9 10 11 2 3.
எத்தனை நூக்கட்டை இருக்குது? 6 நூக்கட்டாக இருக்குது. என்னம்மா சொல்லு. அதில் இல்லை ஏறி ஏறி முடிப்பேன் நான் முடியும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் டொப் தச்சாச்சு. பார்த்தீங்கன்னா அந்த பியாமாக்கு இப்போ தச்சு டொப்பி தானே இல்லையா? வடியாக இருக்கும், வடி இல்லையோ?
எனக்கா?
இல்லை, இது வேறு ஒரு அக்கா தான் அந்த தைக்க.
எனக்கெல்லாம் வேணும். அது எனக்கு.
ம் பார்த்தீங்களா? பாருங்க, அப்படி தச்ச டொப்பு வடியாக கொண்டு கொஞ்சம் சைனிங் துணி மாதிரி துணி தான் இந்த துணி டொப். இந்த காலுக்கு இந்த காலுக்கு இதுதான் இந்த டொப் படியாக இருக்கும். இப்படி போட்டால் எப்படியா பாருங்க, அப்படி கண்ணு எப்படி அழகாக இருக்கும். இதான் இப்போ உங்களுக்கு தச்சு காட்டிக்கிறோம். இந்த டொப்பும் கால் வந்து அகல கால் மாதிரி போட்டோ பார்த்தோன்னா நல்ல வடிவாக இருக்குது, நல்ல கலர்ஸ். இது வடிவாக இருக்கும் பிள்ளை கலர்ஸ். ஓகே, நானும் லிதியாவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து அங்கே பார்த்து காய்க்கணும். இன்றைய நாள் வந்து நாங்கள் வீடியோ எடுத்தாங்க லிதியா? இந்த வீடியோ நாங்கள் இன்றைக்கு தைய கடையில் வந்து எடுத்து காட்டிக்கணும். அப்போ அம்மா அங்கே நிற்கிறான்னு சொல்லுங்க.
அம்மா வீட்டை நிற்கிறேன் என்ன? ம், ஓகே. அப்போ நாங்கள் வந்து இந்த நாள் வந்து சோட்டா ஒரு வீடியோ ஒன்று போட்டுக்கிறோம். நேற்று நாங்கள் வீடியோ போடலை மழை காரணமாக.
ஏன் வீடியோ பண்ணு?
மழையால் போடலை. என்ன இப்போ நிதியா குடியின் வீடியோ தான் நாங்கள் இப்போ தொடர்ந்து போட போகிறோம்.
போடுங்க.
ஓ மேலே நிதியா குடியில் படிப்புகள்.
போடுங்க.
சரி, ஓகே, நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். என்ன இந்த வீடியோ பிடிச்ச கருத்துக்களை சொல்லுங்க. ஆ, சொல்லுங்க சொல்லுங்க. அங்கே பார்த்து சொல்லுவோம், அங்கே பார்த்து.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.